மேச ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்மளோட மேச ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களாக இருக்கீங்க. எப்பவுமே உங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் என்றைக்குமே கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோடு இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவங்க பயங்கரமான புத்திசாலியாக இருப்பாங்க. தாயை போல அன்புள்ளம் கொண்டவங்களாக இவங்க இருக்காங்க. இவங்க எல்லார்கிட்டையுமே ஈஸியாக பழகிடுவாங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் வந்து பெருசுங்க, பெரிய லெவலில் இருக்குதுங்க. இவ்வளவு நற்குணங்களை கொண்ட மேச ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எல்லாரும் நலமாக இருக்கீங்க. என்னம்மா நீ வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயம், அது எப்படி நாங்கள்லாம் நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் சொல்கிறது எனக்கு புரியுதுங்க. எத்தனை நாளைக்கு தான் நான் இப்படியே இருப்பேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களா? எத்தனை கஷ்டத்தை தாங்கிட்டு இருக்கேன் நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இந்த இப்போ ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சியால் நம்மளோட மேச ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், இப்போது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள் மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. அதே மாதிரி குரு பகவான் அப்படிங்கிறவர் பிரகஸ்திபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆங்கிரிஷி முனிவருக்கும் சுதிதேவிக்கும் பிறந்தவர், தேவர்களின் ஆசான். இவர் குருவின் அறிவால தேவர்கள் அசுரர்களை வென்றாங்க. வேதங்களில் குரு அப்படின்னா வித்யாதா, ஜீவகாரகன், ஞான பகவான் அப்படியெல்லாம் அழைக்கிறாங்க. குரு பார்க்கக்கூடிய இடம் நல்ல வளர்ச்சி பெறுறாங்க. குரு பகவான் அடுத்த நாட்களில் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு நகர்றாருங்க. இது மேச ராசிக்கு நாலாவது வீடாக இருக்கிறதுனால வீடு, மன அமைதி, தாய் பாக்கியம், நிலம், செல்வம் எல்லாத்தையுமே வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குருவோட பார்வை மேச ராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீடு, பத்தாம் வீடு, பனிரெண்டாம் வீட்டின் மீது விழுகுதுங்க. குரு இருக்கக்கூடிய இடத்த விட பார்வைக்கு தான் பலம் அதிகம். அதாவது குரு அவரோட சொந்த வீட்டை விட அவர் எந்த திசையில் பார்க்குறாரோ அந்த தாங்க அவருக்கு பலம் அதிகங்க.
மேசராசிக்காரங்க ஆண்களுக்கு எல்லாமே இது தலைமை பொற்காலமாக இருக்குதுங்க. வீட்டில் மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. தொழிலில் உங்களுடைய குரலுக்கு மதிப்பளிக்க போகிறாங்க. சொத்து வாங்க வாய்ப்பு அதிகரிக்க போகுதுங்க. வண்டி வாகனம் முதலீடுகளில் வளர்ச்சி பெற போகிறீங்க. வாழ்க்கை துணையோட உறவு இனிமையாக அமைய போகுது. குடும்பம் மகிழ்ச்சி பெறப்போகுதுங்க. முதலீடு, நிலம், வண்டி, வாகனம் போன்ற தொழில்களில் முதலீடு செய்யும் அளவுக்கு வளர்ச்சி பெற போகிறீங்க. மனைவியிடம் பாசம் அதிகமாக போகுதுங்க. புதிய உறவுகளால் நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. நான்காம் வீடு குடும்பம், சொத்து, மன அமைதி, தாயின் ஆசிர்வாதம், வீட்டில் நிம்மதி எல்லாத்தையுமே குறிக்குதுங்க. குருவோட பார்வையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. புதிய வீடு, வண்டி, வாகனம் வாங்க வாய்ப்பு இருக்குதுங்க. தொழில் ரீதியாக பத்தாம் வீட்டை குரு பார்க்கறதுனால வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். மேலதிகாரிகளிடம் பாராட்டுகள் கிடைக்குங்க. வீட்டில் இருந்து வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அதிகமாகும். குடும்பத்தின் ஆதரவோட தொழில் விரிவடையும். ரியல் எஸ்டேட், கல்வி, உணவுத்துறையில் நல்ல லாபமெல்லாம் கிடைக்குங்க. நிதி ரீதியாக சொத்து முதலீடுகளில் நன்மை ஏற்படும். குடும்ப செலவுகள் சுப செலவுகளாக இருக்க போகுதுங்க. மன அழுத்தம் குறைஞ்சு நல்ல தூக்கம் வரும். தாயோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி நல்ல வாழ்க்கை அமையும். புதிய நட்புகள் பயனுள்ளதாக இருக்குங்க. அஞ்சு, ஏழு, ஒன்பது ஆகிய வீடுகளையும் குரு பார்க்குறாருங்க. பத்தாம் வீடு பதவி உயர்வு, பொது மரியாதை. எட்டாம் வீடு பாரம்பரிய சொத்து. பனிரெண்டாம் வீடு வெளிநாட்டு பயணம், ஆன்மீக வளர்ச்சி, இது எல்லாத்தையுமே குறிக்குங்க. இது எல்லாமே வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்குங்க. உங்களோட ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. ஜோதிட ரீதியாக குரு சுபக்கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அறிவு, செல்வம், குடும்பம், நல்ல குணம், இது எல்லாத்துக்குமே பொறுப்பாக இவர் தான் இருக்கிறாரு. குரு கடக ராசியில் உச்சநிலை பெறுறதுனால உங்கள் வாழ்க்கையில் சக்தி பல மடங்கு அதிகரிக்க போகுதுங்க. மேச ராசிக்கு இது நான்காம் வீட்டில் நிகழ்கிறதுனால வீடு, சொத்து, மன அமைதி, தாய், குடும்பம், நலம், சொத்து எல்லாத்துலேயுமே முக்கிய பங்கு வகிக்குதுங்க. மேச ராசிக்காரங்க உணர்ச்சி ரீதியாக வலிமை பெற போகிறீங்க. வீட்டில் சந்தோஷம் நிறைய இருக்க போகுதுங்க. தாயோட ஆசீர்வாதம் அதிகரிக்க போகுதுங்க. நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. மனநிலை அமைதியாக இருக்க போகுது. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்க போகுதுங்க. தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால வேலை இடங்களில் பதவி உயர்வு, மேலதிகாரிகள் கிட்ட பாராட்டு, புதிய பொறுப்புகள் கிடைக்க போகுது. குடும்பத்தில் சந்தோஷம் நிலச்சிருக்குங்க.
வீட்டிலிருந்தே வேலை செய்கிறவங்களுக்கு சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. ஃபைனான்ஸ் ரீதியாக சொத்து முதலீடுகளில் நன்மை கிடைக்கும். வீடு வாங்கக்கூடிய கனவுகள் நிறைவேறும். குடும்ப செலவு கூடவே வருங்க. வியாழக்கிழமைகளில் குரு பகவானோட வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே சரியாயிருங்க. பெரிய முதலீடுகள் செய்யும்போது கவனம் தேவை. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்குங்க. கூட்டு தொழிலில் நல்ல ஆதரவு இருக்கும். சொத்துக்களில் நிறைய முன்னேற்றம் கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இடம், வீடு, சொத்து எல்லாமே வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சொத்து விஷயங்களில் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. ஆரோக்கியத்தில் மன அழுத்தம் குறையும். யோகம், யோகா இந்த மாதிரி தியானம், சத்தான உணவுகள் மூலம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. உங்களுடைய உடலில் தாங்க முக்கியமாக, அதுக்கப்புறம்தான் பணம் காசு எல்லாமே. பண விஷயத்தில் குரு தனக்காரகன் நிதி ரீதியாக உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. சொத்து வாங்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். சேமிப்பு அதிகமாகுங்க. செலவுகள் அதிகமாக இருக்க போகுது. வருமானம் பல மடங்கு பெருக போகுதுங்க. தங்கம், நிலம், பங்கு முதலீடுகளில் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா நன்மைகள் உயருங்க. ஏழாம் வீட்டின் மீது குருவோட பார்வை விழுறதுனால திருமணத்திற்காக காத்திருக்கும் மேச ராசிக்காரர்களுக்கு நல்ல ஜோடி அமையும். திருமணம் ஆனவர்களுக்கு உறவில் ஆழம், புரிதல், பாசம் அதிகமாகுங்க. பிஸ்னஸ் பங்குதாரர்களிடம் நல்ல புரிதல் இருக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி பெறுங்க. அஞ்சாம் வீட்டின் மீது குரு பார்வை இருக்கிறதுனால குழந்தைகளின் நலன் மேம்படும். கல்வியில் வெற்றி கிடைக்கும். பிள்ளை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல செய்தி வருங்க. படிப்பு, போட்டி தேர்வுகளில் வெளிநாட்டு படிப்புகள் எல்லாமே பாசிட்டிவாக தான் இருக்கும். சனி பகவான் பொறுப்புகளை அதிகமாக கொடுத்தாலுமே அது உங்களை வலிமையாக்கும். வாழ்க்கையை திட்டமிட கற்றுக்கோங்க. புதிய திறமைகள் உங்களுடைய உடலிலிருந்து உங்கள் மனதிலிருந்து வெளிப்பட போகுதுங்க. தினமும் தாயிடம் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. பசு, முதியவர்கள், குருக்கள் போன்றவர்களிடம் உதவி செய்யுங்க. விஷ்ணு ஸ்லோகங்கள், குரு பகவானினோட மந்திரத்தை அனுதினமும் சொல்லுங்க. வீடு மற்றும் அலுவலகத்தில் வடகிழக்கு திசையை சுத்தமாக வச்சுக்கோங்க. வியாழக்கிழமைகளில் மதுபானம், மாமிசம் சாப்பிடக்கூடாதுங்க. முடிஞ்சிச்சுன்னா வியாழக்கிழமைகளில் விரதம் இருங்க. கோபப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. அமைதியாக பொறுப்பாக இருந்துக்கோங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் கூடிய விரைவில் நிறைவேறக்கூடிய காலகட்டம் வந்துருச்சுங்க. இந்த உலகத்தில் யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியாக பணம் வச்சுருக்கவன் எல்லாம் பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா?
பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுகிறாங்களா? இதில் யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாமல் மனக்கவலை இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இப்போ அமைஞ்சிருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி அளவு கூட இடமே கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களோட மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாமே இனி விலகக்கூடிய காலங்கள் வரக்கூடிய காலங்களில் காணாமல் போக போகுதுங்க. நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க. நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழ்கிறதே கிடையாது. உங்களை சுற்றி இருக்கவங்களுக்காக பயந்து பயந்து தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நம்ம இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையுமே செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது யாரை கண்டோ அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தால் மட்டும் போதுங்க. அப்படி வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஏகபோக வாழ்க்கையை வாழலாம்.
அன்பிற்கும் பாசத்திற்கும் அடிமையான மேசராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. மேசராசி சமாதானத்தையும் அமைதியையும் அதிகமாக விரும்பக்கூடியவங்க. கடினமான வேலையை கூட ரொம்ப ஈஸியாக எந்த ஒரு இடத்துலையும் செஞ்சு முடிக்கிற சக்தி கொண்டவங்க. உறுதியான மனம் கொண்டவங்க. எடுத்த வேலையை சரியாக முடிப்பீங்க. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு சொல்கிற மாதிரி ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அந்த முடிவிலிருந்து மாற மாட்டீங்க. அதே மாதிரி யாரையும் சார்ந்து வாழக்கூடாது, உழைப்பால் மட்டுமே முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிற மேச ராசிக்கு சனி பகவானினுடைய பயிற்சிங்கிறது உங்களுக்கு வந்து ஏழரை சனியாக ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஆரம்பங்கிறது வெறிய சனியாகவும் தொடங்குச்சு. என்னதான் சனி பயிற்சிங்கிறது உங்களுக்கு வந்து பாதிப்பை கொடுத்தாலும் அது செய்யாதுன்னு சொல்லி இருந்தாலும் மேசத்துக்கு உள்ளுக்குள்ள மனசு எப்படி இருந்துச்சுன்னா, எப்போ தான் அந்த சனீஸ்வர பகவான் வேலையை காட்ட போகிறாரோ தெரியலையே, ஆல்ரெடி அந்த ஆள் வந்துட்டு நல்ல நிலையில் இருந்தப்போ கூட பெருசாக எந்த மாற்றமும் இல்லைப்பா, தெய்வமே என்னை விட்டுருங்கிற மாதிரி பயத்தோடு நம்ம வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு இல்லையா? மேசம் இதை மறுக்க முடியுமா? ஆனால் இந்த கெட்டதுலேயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? என்னதான் உங்களுக்கு வந்து ஏழரை சனி தொடக்கமாக இருக்கட்டும், விரய சனி தொடக்கமாக இருக்கட்டுங்க, சனீஸ்வர பகவானினுடைய பாதிப்பு அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும் இல்லையா?
அதில் ஒரு மாற்றமா, ரொம்ப பயப்படாதீங்கப்பா வந்துடுறேன் அப்படிங்கிறத வாத்தியார் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை அடிக்கிறதுக்கு ஒரு குச்சி எடுத்துகிட்டு நிற்கிறாரு, நம்மளும் வந்து கையை நீட்டிட்டு நிற்கிறோன்னு வைங்க. அந்த சமயத்தில் பிரின்ஸ்பால் கிட்டேருந்து ஏதாவது ஒரு அறிக்கை வருதுன்னா சார் உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னார்னு சொல்லிட்டேன். அந்த சமயத்தில் நம்மளை அடிக்கிறதை விட்டுட்டு அந்த வாத்தியார் வந்து நம்ம கிளாஸ் ரூமை விட்டுட்டு போனால் எப்படி இருக்கும்? அதே போல் நம்மளை அடிக்கிற சமயத்தில் அவருடைய பீரியட் முடிஞ்சிட்டா எப்படிங்க இருக்கும்? பெல் அடிச்சிட்டாங்க, வீட்டுக்கு போகக்கூடிய சமயம் வந்துருச்சுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டம் தான் மேசராசிக்கு கை கொடுக்க போகுது. அடுத்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களில் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றமே நிகழப்போகுதுங்க. எதெல்லாம் வந்து தப்பு தப்பாக இருந்துச்சோ, எதெல்லாம் வந்து பாதிப்பாக இருந்துச்சோ, எதெல்லாம் சிக்கலாக இருந்துச்சோ எல்லாமே சீராக போகுது. இந்த சனி வக்ர பயிற்சிங்கிறது ராஜாதிராஜ வாழ்க்கையை மகா பொற்காலத்தை மேச ராசிகளுக்கு கொடுக்க போகுது. கேட்கவே வந்துட்டு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குங்க, வியப்பாகவும் இருக்கும். காரணம் நான் முன்னாடி சொன்னது தான், நிறைய விஷயங்கள் ரெடியாக இருக்கிற நேரத்தில் ஒருத்தரை வந்து நம்மளை காப்பாற்றி விட்டால் எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் நிறைய விஷயங்கள் சனீஸ்வர பகவான் வந்து உங்களுக்கு பாதிப்பை கொடுக்காம நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ரகதியில் பின்னாடி நோக்கி போயிடுறாரு. ஓகேங்களா? ஸோ அதன் காரணமாக மேச ராசிக்காரங்க அதிர்ஷ்ட ராசிக்காரர்களாக மாற போகிறீங்க. நிதி ரீதியாக, வணிகம் ரீதியாக, தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாக நல்லா இருக்க போகிறீங்க. ஏதாவது இப்போ வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, சனீஸ்வர பகவான் மீன ராசி பெயர்ச்சி அறிஞ்சிருக்காரு. ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி சனி பகவான் மீன ராசியில் வக்ரமாக போகிறாரு. சனி பகவான் மீன ராசியில் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ர நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. இதோட நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு தான் நேரடியாக மீன ராசிக்கு திரும்ப போகிறாரு. வக்ரம்னா என்னங்க? பின்னாடி நோக்கி நகரக்கூடியது. ஆல்ரெடி சனீஸ்வர பகவான் மெதுவாக நகரக்கூடியவர். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களில் அவர் பெருசாக உங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார். ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வீடு தேடி ஒரு திருட வந்து திருட வந்துட்டான். ஆனால் அந்த திருட வந்த திருட என்ன பண்ணுறான், பதட்டத்துலேயும் பயத்துலேயும் மற்ற இடங்கள் எல்லாம் திருடன தங்கோ வயிறோ வைடூரியோ பெரிய பெரிய பண மூட்டைகள் எல்லாம் அவங்க வீட்டில் வச்சுட்டு போனால் எப்படி இருக்கும்? அப்படி திடுக்குன்னு இந்த வாழ்க்கை மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள் வாழ்க்கையில் எட்டி பார்க்க போகுது. அதை கரெக்டாக பயன்படுத்திட்டா மட்டும் போதுங்க, உஷாராக இருந்துட்டா போதும். இதன் காரணமாக இந்த சனி பகவானோட வக்ர பயிற்சியினால மேச ராசிக்காரங்களுக்கு நிதிநிலை வலுவாக இருக்க போகுது. உங்களுடைய பயணங்கள் கூட நல்ல பலனை கொடுக்க போகுது. பணவரவு அதிகமாக போகுது. நல்ல செய்திகள் கிடைக்க பெறுவீங்க. வணிக ரீதியாக நிலைமைங்கிறது வலுவாக இருக்க போகுதுங்க.
இதே மாதிரி உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுக்க போகுது. எதிரிகள் எல்லாமே உங்களுக்கு தீங்கு செய்ய முடியாத அளவுக்கு கை கட்டி வாய்ப்பொத்தி நிற்பாங்க. நிதி ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் நல்ல பலன்களை பெறுவதனால நீங்கள் நினச்ச காரியங்கள் எல்லாம் நினச்ச மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்க போகிறீங்க. அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஆளுங்கட்சிக்கிட்ட இருந்து ஆதரவு கிடைக்குங்க. இதோட தைரியம் வந்து அதிகமாகும். உயர் அதிகாரிங்க பதவியில் இருக்கீங்களா, தனியாக அரசாங்க உதவிகள் கிடைக்கும். குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் மேம்பாடு இருக்குங்க. கல்வியில் வெற்றி கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த முயற்சிகள் பலித்தமாகும். அரசு அதிகாரிகளாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தொழில் ரீதியாக வெற்றி பெறுவீங்க. மரியாதை அதிகமாக கிடைக்கும். வியாபாரத்துல எல்லாம் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் உங்கள் முயற்சிகள் வந்து பலிக்குங்க. தன்னம்பிக்கை அதிகமாகும். ஒட்டுமொத்தமாக சனி பகவானினுடைய அருள் பெற்று மேசம் சிறப்பாக இருக்க போகிறீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்களில் கொஞ்சமாக தான் இப்போ பார்த்துருக்கோங்க. விரிவாக பார்க்கலாம். முதல்ல மனசில் வந்து குழப்பம் சூழ்ந்துட்டே இருக்குது. ஒரு தெளிவில்லாத நிலையில் உங்கள் குழப்பத்துக்கு பிறகு மனசுக்கு ஒரு தெளிவு பிறக்குது. திட்டமிடாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் கூட இப்போ பலன் கொடுக்க போகுதுங்க. மனசை வந்து ஒருமுகப்படுத்த முடியாமல் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் உங்களுக்கு மனசில் தெளிவு இருக்கிறதுனால எந்த ஒரு செயல்பாடுமே திட்டமிட்டு அழகாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. மற்றவங்களோட மனசை வந்து துல்லியமாக அறிஞ்சிக்க போகிறீங்க. உங்களுடைய பிள்ளைகள் வந்து ஆன்மீகத்தில் ஈடுபடுத்துவீங்க. பேச்சை கேட்டு நடப்பாங்க. உங்களுடைய மனசை உறுத்திக்கிட்டே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து விலக போகுதுங்க. மாற்றங்கள் நிறைய வரப்போகுது. இந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு கூட உங்களுக்கு சாதகமாக ஏற்படும். நீயா நானான்னு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கேஸை போட்டு இழுத்துட்டு இருந்தவங்க அந்த வழக்குகளில் உங்களுக்கு விட்டு கொடுத்து போயிடுவாங்க. உங்கள் பேச்சில் கடமை உணர்ச்சி வந்து வலுவாக இருக்கும். ரொம்ப நியாயக்காரங்கப்பா இவங்க, நியாயத்தையும் தர்மத்தையும் அந்த அளவுக்கு கடைப்பிடிக்கிறாங்க அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு, அதாவது நியாய மட்டுமே பேசக்கூடியவங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வளர போகிறீங்க. புதுசாக வீடு கட்டி குடியேறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குங்க, கிடைக்க போகுது. தடைப்பட்டிருந்த பயணங்களை இப்போ மேற்கொள்வீங்க. நெருங்கிய உறவுக்காரங்க நண்பர்கள் கிட்ட இருந்து வந்த விரோதங்கள் மறையுது, முன்னேற்றங்கள் உண்டாகுது. நண்பர்கள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலே உங்களுக்கு உதவிகளை செய்வாங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அரசாங்க துறைகள் மூலமாக எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்க இந்த பயிற்சியின் மூலமாக நிறைய உறவுகள் வந்து கிடைக்குங்க. மேலதிகாரிகள் உங்கள் பேச்சுக்கு செவிசாய்ப்பாங்க. அலுவலகத்தில் உங்களுக்கு மரியாதை வந்து உயரும். விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும்.
அதே நேரம் வந்து யாரை பற்றியுமே பேசாதீங்க, யாரை பற்றியுமே யோசிக்காதீங்க. கூட வேலை பாருங்கள், நட்பை மட்டுமே காப்பாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க, கஸ்டமர் கிட்ட நிதானமாக கோவப்படாமல் நடந்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டால் நல்ல லாபத்தை அள்ளி எடுத்துடலாங்க. மற்றபடி கடுமையான போட்டிகளாக இருந்தாலுமே சாதுரியமாக சமாளிச்சிருவீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் வெற்றி அடைவீங்க. கூட்டெல்லாம் உங்களுக்கு சாதகமாக நடந்துக்குவாங்க. அதே மாதிரி புதுசாக முதலீடு பண்ணலாம் அப்படின்னு ஏதாவது சமயம் வந்துச்சுன்னா கவனமாக இருக்கணும். அடுத்து அரசியல்வாதிகளுக்கு போட்டிகள் இருக்கும். தொண்டர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. உங்கள் முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுங்க. கட்சி தலைமை கிட்ட நல்ல பேர் வாங்குவீங்க. சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து குறையாமல் இருக்க போகுது. நண்பர்கள் மூலம் எதிரிகள் கிட்ட எல்லாம் வந்துட்டு ஓட விட்டுருவீங்க. அதே போல் பேச்சுக்களால் நிதானம் தேவை. கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். அதில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி செல்வாக்கு பெற போகிறீங்க. பணவரவு அமோகமாக இருக்குங்க. கடினமாக உழைப்பீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்குவீங்க. வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வருவீங்க. சகல வித்தகங்கள்லையுமே சௌபாக்கியம் உண்டாகுதுங்க. அடுத்தது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கணவர்கள் கிட்ட அன்பு அதிகமாகுது. உறவுக்காரங்கள் அவங்கள அனுசரித்து போவாங்க. பணவரவு சீராக இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு குறைவுமே இருக்காதுங்க. ஆரோக்கிய சுற்றுலா போயிட்டு வருவீங்க. ஆனால் எங்கேயும் சரி எப்பவும் சரிங்க, பேசும்போது நிதானம் ரொம்பவே தேவை. மாணவ மாணவிகள் கல்வியிலும் விளையாட்டிலும் சரி வெற்றி கொடி நாட்ட போகிறீங்க. ஆனால் எது செய்யறதுக்கு முன்னாடியும் யோசித்து செய்யணுங்க. படிப்பு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை படிக்கணும். அதே போல் உங்கள் பெற்றோர் சொல்கிறதையும் ஆசிரியர் சொல்கிறதையும் கேட்டு நடந்துக்கோங்க. நிறைய இடத்துல நல்ல மதிப்பெண்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யோசி